ஓம் ஓம் ஓம்.
மற்றும் கேசிஎம்சி டிராவல்ஸ் மருத்துவமனை உரிமையாளர் சுரேஷ் மற்றும் நன்கொடை வழங்கிய கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் அறங்காவலர் மற்றும் மகா சிவராத்திரி குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்படி அமைதியான இடத்தில் அமர்ந்து உங்களுக்குள்ளேயே மகா மந்திரமான பஞ்சாட்சர மந்திரத்தை, நமசிவாய மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து கொண்டே இருக்கும் பொழுது இந்த சக்தியை நீங்கள் உணர முடியும். இடைஞ்சல் இருக்கக்கூடாது, இது போன்ற சப்தங்கள் இருக்கக்கூடாது. அதாவது ஒவ்வொரு நாளும் காலையில் அதிகாலையில் பார்த்திருப்பீர்கள், வண்டியெல்லாம் ஆக்சிடென்ட் ஆகும், பார்த்திருக்கிறீங்க அல்லவா? எப்பொழுது ஆகும்? அந்த நாலு மணி மூணு மணி அஞ்சு மணிக்குள்ளதான் ஆக்சிடென்ட் ஆகும். ஏன் ஆகிறது? அந்த நாலு மணி ஐந்து மணி இடையில் தான், அந்த மூணு மணிக்கு இடையில தான் பிரபஞ்சம் ஓப்பன்ல இருக்கும். பிரபஞ்சம் ஓப்பன்ல இருக்கும். அப்ப இப்பெல்லாம் ஓப்பன்ல இல்லையா சாமி கேட்கலாம் அல்லவா? ஒவ்வொரு நாளும் இதுபோல் இரைச்சல்களும் நம் வாகனத்தில் சென்று பல தூசிகளை கிளப்பி விடுவதும் அப்படியே வானத்தில் பறக்கும். இந்த எதிரொலி, நாம் பேசும் பேச்சுக்கள் அனைத்தும் வானத்தில் போகும், பிரபஞ்சத்திற்கு போகும். அப்ப மேலிருந்து வருகின்ற அந்த மகா சக்தி இந்த பொல்யூஷன், இந்த காற்றினாலையும் இந்த நாம் பேசும் பேச்சு இந்த அலைகள்னாலையும் அது தடைபடும். அப்ப அது எப்பொழுது ஒடுங்கப்படுகின்றது? இரவு பத்து மணியில் ஆரம்பித்து இரண்டு ஐம்பது வரைக்கும் அந்த நிகழ்வுகள் மாற்றமடையும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொல்யூஷன் எல்லாம் கீழே இறங்கும், சப்தங்கள் அப்படியே குறையும். அப்ப அங்க ஓபன் ஃப்ரீ கிடைச்சிருது. அந்த நேரத்துல அந்த கரண்டாகப்பட்ட சக்தி, பிரபஞ்ச சக்தி பூமியை அடையும் பொழுது நாம எல்லோருக்கும் அப்படியே ஒரு மயக்கத்தை உருவாக்கும். எல்லோருமே தியானத்தில் உட்கொள்வார்கள். தியானம் அதான் ஆழ்ந்த உறக்கம் என்று சொல்வோம். அந்த நேரத்துல நீ என்னதான் வண்டியை ஸ்டெடியா பிடிச்சு ஓட்டி போனாலும் ஒரு ஆட்டை ஆட்டி விட்டு தான் கொண்டு போகும். என்னதான் நம்ம நித்திர முடிச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னாலும் அந்த நேரத்துல அப்படி ஒரு சொடக்கு சொடக்கி வரும். முகத்தை கழுவணும், தம்பாக்கு போடுறவன் தம்பாக்கு போடுவான், தண்ணி அடிக்கிறவன் தண்ணி குடிப்பான், முகம் கழுவுற முகம் கழுவுவான், அடிச்சுக்கிறவன் அடிச்சுக்குவான். தன்னை அறியாமலே அந்த ஒரு செகண்ட் உலுக்கி விட்டுட்டு போகும். அதை முழுமையாக அன்றாடம் ஒவ்வொரு நாளும் நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்றால் உங்கள் உடலையும் மனதையும் ஒவ்வொரு நாளும் சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள்.
ஒவ்வொரு நாளும் நாம வீட்டில் உள்ள பாத்திரங்களையும் நாம் உபயோகிக்கும் வாகனத்தையும் சுத்தப்படுத்தி வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். கையில் வைத்திருக்கின்ற அந்த செல்போனை ஒவ்வொரு நாளும் துடைக்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் அதை எரசல் செய்ய வேண்டும். தேவையில்லாததை அதற்கு சார்ஜ் போயிடுச்சுன்னா மறுபடி சார்ஜ் போடணும்னா தெரிந்த இந்த மனித குலத்திற்கு ஒவ்வொரு நாளும் நாம் காலையில் எழுந்ததிலிருந்து சாயந்திரம் உறங்கும் வரை எவ்வளவு வேலைகளை இந்த உடல் செய்து கொண்டிருக்கின்றது, எவ்வளவு பொலிஷன்கள், அதாவது தூசிகளையும் சப்தங்களையும் உள்ளடக்குகின்றது. பிறகு இந்த அந்த செல்போனை எப்படி நாம எரசல் செய்துட்டு தொடச்சி கிடச்சி சுத்தமா வைக்கிறோமோ அதுபோல அன்றாடம் இந்த உடலை காலையும் மாலையும் சுத்தம்.